இளஞ்சேரல் இரும்பொறை என்பவன் பல வீரம் மற்றும் பெருமை கொண்ட போர் வீரனாக இருந்து தமிழ்நாட்டு அரசர்களுக்கு உதவி செய்தான். அவன் பல கோட்டைகளை அழித்து பல செல்வங்களை வென்றான். அவன் தன் செல்வத்தை மக்களுக்கு உதவ பயன்படுத்தினான். அவன் தமிழ்நாட்டு அரசர்களுக்கு பெருமை கொண்ட போர் வீரனாக இருந்தான். ஒன்பதாம் பத்து பதிகம் பாட்டுகளின் பெயர்கள்: நிழல் விடு கட்டு, வினை நவில் யானை, பதினொற்றொழுதி, தொழில் நவில் யானை, நாடுகாண் நெடுவரை, வெந்திரல் தடக்கை, வெண்டலைச் செம்புனல், கல்கால் கவணி, துவரா கூந்தல், வலிகெழு தடக்கை. பாடியவர் ஆசிரியர் பெருங்குன்றூர் கிழார். பாடப்பட்டோன் இளஞ்சேரல் இரும்பொறை. பாடிப்பெற்ற பரிசில் மருளில் இல்லார்க்கு மருளக் கொடுக்க என்று உவகையின் 32,000 காணம் கொடுத்து அவர் அறியாமை ஊரும் மனையும் வளமிகப் படைத்து ஏரும் இன்பமும் இயல் வரப் பரப்பி என்னர்க்கு ஆகர அருங்கல வெறுக்கையொடு 12,000 பாற்பட வகுத்துக் காப்பு மறம்தான் விட்டான். அக்கோ. இரும்பொறை அரசு வீற்றிருந்த காலம் 16 ஆண்டுகள். கவிஞர் பெருஞ்சேரல் இரும்பொறையை குட்டுவன் இரும்பொறைக்கு மையூர் கிழான் வேண்மாள் அந்துவஞ் செள்ளை ஈன்ற மகன். வேறுவரு தானையொடு வெய்துறச் செய்து சென்று இருபெரு வேந்தரும் விச்சியும் வீழ அருமலைக் கல்லகத்து ஐந்தையில் எறிந்து பொத்தி ஆண்ட பெருஞ்சோழனையும் வித்தை ஆண்டிளம் பழையன் மாறனையும் வைத்த வஞ்சினம் வாய்ப்ப வென்று வஞ்சி மூதூர்த் தந்துபெறக் குதவி மந்திர மரபின் தெய்வம் பேணிச் மெய்யூர் அமைச்சியல் மையூர் கிழானைப் புரையரு வேள்வி புரோசு மயக்கி அருந்திறல் மரபின் பெருஞ்சதுக் கமர்ந்து வெந்திறல் பூதரைத் தந்திவன் நெறீ ஆய்ந்த மரபின் சாந்தி வெட்டு மன்னுயிர் காத்த மறுவில் செங்கோல். இன்னிசை முரசின் இளஞ்சேரல் இரும்பொறையைப் பெருங்குன்றூர் கிழார் பாடினார். 10 பாட்டு. இன்னிசையாக முழங்கும் வெற்றி முரசினைக் கொண்டவன் இளஞ்சேரல் இரும்பொறை என்பவன். இவன்றான் குட்டநாட்டு அரசுகுடியினனான இரும்பொறைக்கும் மையூர் கிழான் மகளான வேண்மாள் அந்துவஞ்செள்ளைக்கும் மகனாகப் பிறந்தவன். பகைவருக்கு அச்சம் வரச் செய்தலையுடைய பெருந்தானையோடு அவரையும் பகைவர் மேற் கடுஞ்சினம் கொள்ளச் செய்தவனாக அவரோடும் களத்தை நோக்கிச் சென்றான். இருபெரு வேந்தராகிய பாண்டியரும் சோழரும் விச்சிக் கோமானும் வீழ்ச்சி பெறுமாறு கடத்தற்கரிய காவற் காடுகளையுடையவும் மலையிடத்தவுமான அவர்க்குரிய 5 கோட்டைகளையும் அழித்தவன்.
பொத்தியார் என்னும் புலவர் பெருமானை புரந்து வந்தோனாகிய கோப்பெருஞ் சோழனையும் போர்வித்தைகளை எல்லாம் ஆள்பவன் என்னும் சிறப்பு பெற்றவனாகிய இளம் பழையன்மாறனையும் அவர்களுக்கு எதிராக வைத்த தனது வஞ்சினம் உண்மையாகுமாறு வெற்றி கொண்டவன். வெற்றியாற் பெற்ற செல்வங்களை எல்லாம் வஞ்சி மூதூர்க்கண்ணே கொண்டு சேர்த்து அவற்றை பிறர்க்கும் உதவி மகிழ்ந்தவன். மந்திரங்களோடு வழிபாடியற்றும் மரபினுக்கு இசைய தெய்வங்களையும் வழிபட்டவன். மெய்ம்மை பொருந்திய அமைச்சியல் மரபுகளில் வழுவாதவனாகிய மையூர்கிழானை குற்றமற்ற வேள்விகளியற்றும் புரோகிதனாக அவரினும் சிறந்தோனாக மாற்றியவன். அரிதான திரளைக் கொண்டதென்னும் மரபினை உடையவும் பெருஞ் சதுக்கத்தே வீற்றிருந்தவுமான வெம்மையான பிறனுடைய பூதர்களைக் கொணர்ந்து தன் வஞ்சி மூதூர்க்கும் காவல் தெய்வங்களாக நிலை பெறுத்தியவன். சான்றோர் ஆய்ந்து கூறிய மரபுகளின்படியே அப்பூதர்களுக்குச் சாந்திகளும் செய்வித்தவன். இவையனைத்தும் செய்ததுடன் தன் நாட்டகத்தே பொருந்தியிருந்த குடிகளை பாதுகாத்த குற்றமற்ற செங்கோன்மை உடையவனாகவும் விளங்கினான். இந்த இனிய புகழையெல்லாம் எடுத்து முழக்கும் முரசினை உடையவனாகவும் விளங்கினான். இவனைப் பெருங்குன்றூர்கிழார் 10 பாட்டுகளாற் பாடிப் போற்றினார். குட்டுவன் குட்ட நாட்டினன். குட்டநாடு சேரநாட்டுப் பகுதிகளுள் ஒன்று. சேரவரச குடியினருள் குட்டநாட்டு அரசகுடியிற் பிறந்தோனுமாம். இரும்பொறை என்பது பெயராகலாம், அல்லது இரும்பொறை நாட்டுப் பகுதியையும் ஆண்டவன் என்பதும் பொருந்தும். மையூர் ஓர் ஊர். மையூர்கிழான் மையூர்க்கு உரியவனாகிய வேளிர்குலத் தலைவன். வேண்மாள் அந்துவஞ் செள்ளை என்பாள் குட்டுவன் இரும்பொறையின் கோப்பெருந் தேவியாவாள். விச்சி ஓர் ஊர். இதற்குரியவன் விச்சிக்கோன் என்பான். இது மலை நாட்டகத்தது. பாரி மகளிரை இவன் மரபினருள் ஒருவன்பாற் கொண்டு சென்று கபிலர் பெருமான் பாடிய செய்யுளால் புறம் இவன் குடியைப் பற்றி அறியலாம். ஐந்தையில் ஐந்து கோட்டைகள் இவை இருபெரு வேந்தர்க்கும் விச்சிக்கோனுக்கும் உரியவாகலாம். ஏழையில் என்றாற்போல ஐந்து கோட்டைகளைக் கொண்டு விளங்கிய ஒரு காவலரணும் ஆம். மிளைகாவற்காடு. போத்தி போத்தியார். வித்தை போர்க்கலை ஓர் ஊரும் ஆம், ஒரு புலவரும் ஆகலாம். பழையன் மாறன் பாண்டியர் படைத்தலைவருள் ஒருவன். பாண்டி நாட்டு மோகூர்க்குத் தலைவன். இவனுக்குரிய காவல் மரம் வேம்பு. சோழனையும் பழையன் மாறனையும் இணைத்துக் கூறியுள்ள தனால் இவனைச் சோணாட்டு மோகூர்ப் பழையன் எனவும் கொள்ளலாம். இவன் முன்னோனை செங்குட்டுவன் வென்ற செய்தியை பதிற்றுப்பத்தின் ஐந்தாம் பத்துப் பதிகத்தால் அறியலாம். வஞ்சினம் சதம். மந்திர மரபு மந்திர உச்சாடனங்களால் தெய்வங்களை அழைக்கும் மரபு. மையூர் கிழான் மையூர்வேள் இவனுக்குத் தாய்மாமன். இவனுக்கு அமைச்சனாகவும் குலகுருவாகவும் வீற்றிருந்த சிறந்த கல்வி உடையோன். புரோசு மயக்கி புரோகிதரினும் சிறந்தோனாக வேள்வித் தலைவனாக செய்து என்பதாம். பெருஞ் சதுக்கத்தமர்ந்த வெந்திறல் பூதரைத் தந்து இவண் நிரீஇ என்றது. புகார்க்கண் காவல் தெய்வங்களாக இருந்து புகார் அழிவுக்குப் பின் மறைந்திருந்த பூதர்களை மந்திரமரபினால் அழைத்து தன் வஞ்சிநகரிடத்தே நிலைபெறச் செய்து என்பதாம். சாந்தி தெய்வங்களுக்குப் படையலிட்டுப் போற்றும் விழா. பெருங்குன்றூர் கிழார் வேளாண்குடிப் பெரும் புலவருள் ஒருவர். வையாவிக்கோ பெரும்பேகன், சோழன், உருவப்பரையர், இளஞ்சேட்சென்னி ஆகியோர் காலத்தவர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.